arutperumjothi arutperumjothi thaniperumkarunai arutperumjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. ஆன்மநேய உறவுகளுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது thiruarutpa 6ஆம் thirumurai arutperumjothi agaval. அதில் ஃபஸ்ட்டு 10 லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி படிக்கணுங்கிறதுக்காக பக்கத்தில் ஒவ்வொரு வேர்டுக்கு பக்கத்துலேயும் ஒரு கமா போட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்ஜோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெருஞ்ஜோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி ஈனமின்றி அகப்பரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆனலின் ரோங்கிய அருட்பெருஞ்ஜோதி. இப்போ நம்ம ஒவ்வொரு வேர்டுக்கும் பொருள் பார்த்துருவோம். அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களுக்கும் அருள் செய்யும் ஒரு தெய்வீக ஒளி. அடுத்த அருட்பெருஞ்ஜோதி தவம் ஞானம் இல்லாதவர்களை கூட காத்து அருளும் ஒரு ஜோதி. அடுத்த அருட்பெருஞ்ஜோதி எல்லா விதமான இருளையும் துன்பங்களையும் நீக்கும் ஒரு ஜோதி. அடுத்த அருட்பெருஞ்ஜோதி எளிமையான ஆனந்தமான ஒரு இறைவன். அருட்சிவ நெறிசார் அருட்ஞான வழியில் நடக்கும் ஆன்மாக்கள், அதாவது மக்கள். அருட்பெரு நிலைவாழ் இறைவனுடைய அருளை கொண்டவர்கள். அருட்சிவபதியாம் அந்த அருட்பெருஞ்ஜோதி இருக்கும் இடமான தெய்வீக உலகம். அருட்பெருஞ்ஜோதி அதுவே இறைவனின் ஜோதி. ஆகம முடிமேல் வேதங்கள் ஆகமங்கள் அனைத்தும் எடுத்து சொல்லும் ஜோதி. ஆனந்த முடிமேல் எல்லா ஆனந்தத்துக்கும் இறுதி வரம்பு. ஆதி நின்று ஓங்கிய உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே இருக்கிற ஒரு ஜோதி அருட்பெருஞ்ஜோதி. இகநிலை பொருளாய் இந்த உலகத்தை பொறுமையோட காக்கிற ஒரு ஜோதி. பரநிலை பொருளாய் அதாவது மனிதர்கள் செய்யும் தவறுகளையும் பொறுத்து காக்கிற நம்மளை காப்பாத்துற ஒரு ஜோதி. அகமர பொருந்திய மனதுக்குள்ள நம்ம பிழைகள் செஞ்சாலும் ஏத்துக்கிற ஒரு ஜோதி. அதுவே ஒரு அருட்பெருஞ்ஜோதி. இதுவே ஒரு அழிவில்லாத தெய்வ அருள் ஒளி ஜோதி. ஈனமின்றிகபரத்து அதாவது குறையற்ற வேத வாக்குகள் உள்ள இகம் அகம் பரம் இரண்டின் மேற்பொருளாய் ரெண்டுத்துக்குமே புனிதமான ஆனந்த வெள்ள பெருக்காய். ஆனலின் ரோங்கிய அருட்பெருஞ்ஜோதி எல்லா துன்பங்களையும் தீர்த்து சுத்தமான ஆனந்தத்தை அளிக்கும் ஒரு கருணை மிகுந்த ஒரு ஜோதி. அதுதான் இந்த 10 லைனுக்கும் தனித்தனியாக அர்த்தம். இப்போ நம்ம ஒட்டு மொத்தமாக பார்த்துருவோம் இந்த 2 2 லைன்ஸாக. அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி. இந்த 2 லைனுக்கு உலகின் எல்லா உயிர்களையும் காக்கும் எல்லையில்லாத இறைவனின் ஒரு மிகப்பிறந்த ஜோதியே arutperumjothi. அடுத்தது அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் arutperumjothi. அருள் வழியில் நடப்பவர்கள் பரமநிலையை அடைந்து இறையருள் நிறைந்த சிவபதத்தில் வாழ்பவர்கள். அடுத்த லைன் ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய arutperumjothi. வேதங்களுடைய உச்சம், ஆனந்தத்தின் முடிவும், ஆதி காலத்திலிருந்து ஒளிரும் ஒரு தூய ஜோதி, அதுதான் இந்த லைனுக்கு அர்த்தம். அடுத்தது இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய arutperumjothi. உலகத்தையும் மனிதனுடைய தவறுகளையும் பொறுமையோட தாங்கும் கருணை உள்ளமிக்க ஒரு ஜோதி. அடுத்தது ஈனமின் றிக அகப்பரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆனலின் றோங்கிய arutperumjothi. குறையற்ற வேத வாக்குகள் போற்றும் ஆனந்தத்தை கொடுக்கும் ஒரு தெய்வீக ஜோதி இகத்திலும் பரத்திலும். இதுதான் இந்த 10 லைனுக்கும் உரிய பொருள். இது போன்ற வள்ளல் பெருமானின் பாடல்களுக்கு விளக்கங்கள் பெறுவதற்கும் பாடலை எவ்வாறு படிப்பது என்பதற்கும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். வேறு ஏதும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளமுடன்.